கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி டாக்டர் மல்லிகா கிட்ட பேசிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே சாமுண்டீஸ்வரி கிட்ட மல்லிகா ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, உன் மாப்பிள்ளை ராஜாவுக்கு மகேஷ் மாயாவை பத்தின உண்மையெல்லாம் உனக்கும் தெரியுங்கிறத அவர் ஏன் மூலமாவே தெரிஞ்சுக்கிட்டாரு. வேற வழி இல்லாம நானும் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதா போச்சு சாமுண்டீஸ்வரி. எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காரு. மகேஷ் மாயாவை பத்தின விஷயம் இனிமே என்கிட்ட எதையும் கேட்காதீங்கன்னு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க மல்லிகா. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி பாரி போடுதோ, ஐயோ நமக்கு எல்லா உண்மையும் தெரியுங்கிற விஷயத்த இப்ப மாப்பிள்ளை தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்மளை நேரடியா ரேவதி முன்னாடி கேட்டுட்டா என்ன செய்யறது? அதுக்கு முன்னாடி ராஜாவோட அம்மாவை இங்க வர சொல்லி ராஜாவோட அம்மாவை இங்க வர சொல்லி சாந்தி முகூர்த்தத்துக்கு முன்னாடியே அவங்க கிட்டையும் நம்ம கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு ராஜா ரேவதி ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி இன்னும் ராஜா வரலையான்னு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க ராஜராஜன் மயில் வாகனம் இவங்க எல்லாரும் ஏதோ வெளியில ஏதோ கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனாரு சகல, இப்ப வந்துட்டு வருங்க தேங்குறாங்க மயில் வாகனம். வீட்டுல எல்லாரும் கார்த்தி வரட்டுன்னு கார்த்திக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்ப சந்திரா கேக்குறாங்க, அக்கா உனக்கு என்னாச்சு, ஏக்கா இப்படி அவசரப்படுற, இப்போ உடனே சாந்தி முகூர்த்தமெல்லாம் தேவைதானான்னு கேக்குறாங்க. சந்திரா உனக்கு ஒன்றும் புரியாது, கொஞ்சம் அமைதியாயிரு. கல்யாணம் முடிஞ்ச கையோட நடக்க வேண்டிய சடங்குகள் எல்லாம் நடந்து தீரணும். அதுக்கு தான் இப்ப ராஜாவை வர சொல்லியிருக்கேன். ராஜாவோட அம்மாவையும் பார்த்து பேசணும். இதெல்லாம் நம்ம மட்டும் எடுக்கிற தனிப்பட்ட முடிவு கிடையாது, ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய முடிவு. பாவம் ராஜா நான் சொன்ன காரணத்துக்காக அவங்க அம்மாவையும் கூட கேட்காம உடனே நான் சொன்னதுனால ரேவதி கழுத்துல தாலியை கட்டிட்டான் ராஜா. எந்த ஒரு தாய்க்கும் தான் மகனோட கல்யாணத்தை பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைக்கலன்னா எவ்வளோ வருத்தப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். நடந்ததை எல்லாம் சொல்லி அவங்க அம்மா கிட்ட நான் சாரி கேட்டுட்டு இந்த கல்யாணத்தை அவங்களையும் ஏற்றுக்க சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம ரேவதியும் கார்த்தியும் அவங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்லணும். இப்படி சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது சந்திரா கேட்குறாங்க, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சாக்கா? ஆஃப்டர் ஆல் அவன் ஒரு டிரைவர், அவங்க அம்மா சாதாரண ஒரு கூலி, இவங்க கிட்டையெல்லாம் நீ சரிக்கு சமமா சம்மந்தம் வச்சிருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்கிறாங்க சந்திரா. சந்திரா முதல்ல நீ இப்படி பேசுறது எல்லாம் நிறுத்து. டிரைவர் மாதிரி மாப்பிள்ளை நம்ம எங்க தேடினாலும் கிடைக்காது. எவ்வளவு சொத்து பத்துக்கள் இருக்கிறவனா இருந்தாலும் ஒழுக்கம், நேர்மை, கண்ணியம், தைரியம், திறமை இந்த மாதிரி யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் இருக்காது. எல்லா அம்சங்களும் நிறைஞ்சவனா இருக்கான் இந்த டிரைவர் ராஜா. இவனை பெத்த தாய் ஒரு சாதாரண கூலியா இருந்தாலும் ஒரு நல்ல ஆண்மகனை பெற்றெடுத்திருக்காங்க. இப்படிப்பட்டவன் எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். அதனாலதான் சொல்றேன், உங்க எல்லாத்துக்கும் ராஜாவோட அம்மாவை நான் அறிமுகப்படுத்தி வைக்க போறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி வந்ததும், என்னப்பா கார்த்தி, உங்க அம்மாவை தான் கல்யாணத்துக்கு திடீர்னு கூப்பிட முடியல, அவங்களும் வர முடியாத ஒரு சூழ்நிலை, இப்போ கல்யாணம் முடிஞ்ச விஷயத்த நீ சொல்லிட்டியான்னு கேக்குறாங்க. கார்த்தி சொல்லிட்டேங்கிறாங்க. அப்புறம் ஏன் உன்னை பாக்குறதுக்காக இன்னும் அவங்க வராம இருக்காங்க? முதல்ல அவங்க ஃபோன் நம்பர் கூட நான் அவங்க கிட்ட பேசணும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பரவாயில்ல விட்டுருங்க, நாங்கள் போய் பார்த்துக்குறோங்கிறாங்க கார்த்தி. இல்லப்பா நான் சொல்றது தானே மரியாதையா இருக்கும், அம்மா எங்க இருக்காங்கன்னு ஃபோனை போட்டு கொடு, நான் பேசுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தியும் வேற வழி இல்லாம சரின்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அம்மா சாமுண்டீஸ்வரி மேடம் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்கன்னு கார்த்தி சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ராஜா அத்தேன்னு வாய் நிறைய சொல்ல வேண்டியதானே, இன்னும் என்ன மேடம் மேடம்னு சொல்லிட்டு இருக்க, இங்க கூட அம்மா கிட்ட நான் பேசுறேன்னு சொல்லி போனை வாங்குறாங்க. இதை கேட்டதும் அபிராமி அம்மாவுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி சந்தோஷமா இருக்கு. அப்பாடா ஏன் பையனா மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டா, அது மட்டும் இல்லாம அத்தேன்னு வாய் நிறைய கூப்பிட சொல்றாளே, இதுவே எனக்கு மனசுக்கு திருப்தியா நிம்மதியா இருக்குன்னு நினைக்கிறாங்க அபிராமி. சாமுண்டீஸ்வரி போனை வாங்கினதுமே, சம்திமா உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருந்தோம் நீங்க ஏன் இன்னும் வந்து பார்க்காம இருக்கீங்க? உங்களோட ஆசீர்வாதம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோட சாந்தி முகூர்த்தத்தையும் வச்சிருக்கேன், உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேணும். அப்படி ஒரு வேளை உங்களால வர முடியலன்னா சொல்லுங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் உங்க வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வரேன், நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்ன சொல்றீங்க, எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்களேன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், ஐயோ நம்ம வீடு தேடி வந்தாங்கன்னா நம்ம இருக்கிற அந்தஸ்து அரமனை இதையெல்லாம் பார்த்தாங்கன்னா கார்த்தி மேல சந்தேகப்பட்டு திரும்பவும் ரேவதிக்கும் கார்த்திக்கும் பிரச்சனை வந்துடும்.
அந்த
அதுக்கு நம்மளே மாறு வேஷத்துல நம்ம அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலான்னு அபிராமி அம்மாவுக்கு ஒரு ஆசை வந்துடுது. அபிராமி அம்மா ஏழை ஆட்டம் இல்லாத சீலையை கட்டிக்கிட்டு தலையெல்லாம் கலைஞ்ச மாற முகமெல்லாம் கருவளைஞ்சு நெத்து நிறைய குங்குமம் வச்சு பாசத்தை முகத்துல அள்ளி பூசிட்டு மகனுக்கு மருமகளுக்கு என்ன பிடிக்கும் சரி ஏதோ வேண்டியதை வாங்குவான்னு சொல்லி இனிப்பும் பூவும் வாங்கிட்டு ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. ஆட்டோவில் வந்து இறங்குற அபிராமியை பார்த்ததும் சந்திரா முகம் சுளிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படி இருந்தும் இவங்க தான் இனிமே நமக்கு சமந்தி, எந்த மாற்றம் கிடையாதுன்னு நினைச்சிட்டு சாமுண்டீஸ்வரி அபிராமி அம்மாவை வரவேற்கிறாங்க.
இதில்
அபிராமி அம்மாவும் முகத்துல அவ்வளவு மாறுதல் கொண்டு வந்தாலும் அப்பவும் சாமுண்டீஸ்வரிக்கு அப்படியே நெஞ்சுக்குள்ள ஓரத்துல இங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே இருக்கேன்னு யோசிக்கிறாங்க. இல்லம்மா அதுதான் என்ன கோயில்ல பாத்தீங்களே அப்படின்னு அபிராமி அம்மா சொல்லி சமாளிக்கிறாங்க. என்னதான் சமாளிச்சாலும் அப்போ சாமுண்டீஸ்வரி அபிராமி அம்மாவை சந்தேக பார்வையில பார்த்துட்டு திரும்பவும் சரி நீங்க ராஜாவோட அம்மா வச்சே என் பொண்ணு உங்களுக்கு மருமக, எனக்கு இனிமே நீங்க சம்மந்தி, நீங்க வெளியில எல்லாம் எங்கேயும் வேலைக்கு போயெல்லாம் நீங்க கூலி செஞ்சுதான் பிழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்களும் ராஜாவோட ஒன்னா இங்கேயே இருந்துக்கலாம், பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, திடீர்னு நடந்த கல்யாணங்கிறதுனால உங்ககிட்ட சொல்ல முடியாம போச்சு, இதை நீங்க ஏத்துக்குவீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன், உங்களுக்கு இதுல சம்மதமானு கேட்கும்போது அபிராமி அம்மா ஐயோ எனக்கு சம்மதம் இல்லாம இருக்குமா, அண்ணன் வீட்டு சம்மந்தத்தை நான் வேண்டான்னு சொல்லுவேனா, அதுவும் என் அம்மா முன்னிலையில இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சிருக்காங்க, என் மகன் கார்த்தியும் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக அங்கே அத்தனை பிஸ்னஸையும் போட்டுட்டு நம்ம எல்லாரோட சந்தோஷத்துக்காகவும் இங்கே வந்து படாத கஷ்டம் பட்டுட்டு இருக்கா என் மகன் கார்த்தி. எப்படியோ நல்லபடியாக அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சதுல எனக்கு அதுவே சந்தோஷமா, ஆனால் என்னால் கல்யாணத்தை பார்க்க முடியலையேங்கிற வருத்தம் ஒன்றுதாங்கிறாங்க அபிராமி.
எல்லா
பெற்றவங்களுக்கு இருக்கிறதான் இருந்தாலும் என்ன செய்யறது, திடீர்னு இந்த கல்யாணம் நடக்கும்படி ஆயிப்போச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கும் சாந்தி முகூர்த்தம் வச்சிருக்கோம், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கிறாங்க. அபிராமி கார்த்தியும் ரேவதியும் ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆசீர்வாதம் பண்ணின கையோட ரேவதி கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு கூட்டிட்டு போய் அபிராமி அம்மா ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ரேவதி இவங்க தான் என்னோட அத்தையா, அப்ப அத்தை பையனை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சந்தோஷத்துலயும் பொறுப்புலையும் இருக்காங்க. சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிய வரும்போது அம்மாவும் இந்த வீட்டுல சேர்த்துக்குவாங்களா, கார்த்தியும் ரேவதியும் ஒன்னா சேர்ந்து வாழ விடுவாங்களான்னு பார்க்கலாம்.
அபிராமி.